கேட்டி, நேற்று ஏதோ நூறுரூவாக்கு நைட்டிலாம் வாங்கிட்டு வந்த மாதிரி இருந்தது, போட்டு வர வேண்டியதானே? பேண்டோடயே உட்காந்துருக்க.
ஆமாம் ஆமாம், அதை போட்டு வந்து உன் கண்ணை விஞ்சு போயிட போகுது.
எனக்குமே இது சேலை கட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக தான் இருக்கு பார்த்துக்கிட்டு. ஒரு நைட் ஒன்று போட்டலாம். அந்த நூறுரூவா நைட்டி உனக்கு வேண்டாம் எனக்கு தாட்டி.
ரொம்ப ஆக்கமாக தான் இருக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா. சும்மா இருங்க அத்தை பாட்டி.
மனசே வராதுப்பா, ஒரு சாமா கொடுத்துட மாட்டா. நான் ஒன்று தனக்கு வேண்டாம்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், ஆனால் தானே சும்மா உள்ள பூட்டி வச்சுக்கிடுவா.
ஆமாம், அதை நீங்கள் போட்டுட்டாலும் ஆக்கமாக தான் இருக்கும். நீங்கள் வேறு சும்மா இருங்க அத்தை பாட்டி. அவன் பாதி நைட்டி தான் கொடுத்துருக்கான், தொட வரைக்கும் தான் இருக்கு நைட்டி. நானே கடுப்பில் இருக்கேன்.
சீ, தொட வரைக்கும் தான் இருந்ததா? யாத்தே, அதுக்கு பேர் நைட்டி ஆட்டி, அதுக்கு பேர் சட்டை.
சட்டையோ கொட்டையோ போங்க. பாட்டி பாட்டி, அவர் கீழே விழுந்துட்டாரு, வாங்க.
எவரு கீழே விழுந்துட்டாரு? நான் எதுக்கு வரணும்?
பழம் வாங்க வந்தாரு, உளுந்துட்டாரு, வலிக்கு உளுந்துட்டாரு. பழம் வாங்க வந்தாரு, வலிக்கு விழுந்ததுன்னா நாங்கள் எதுக்கு வரணும்? உன் கடையில் யாரோ வந்து வலிக்கு விழுந்ததுக்கு எங்களை வந்து கூப்பிட்டு. எக்கா உங்க தாத்தா தாங்க உளுந்துட்டாரு, வாங்க. எனக்கு அப்பா தாத்தா செத்து போய் ரொம்ப வருஷம் ஆகுது. எங்கள் அம்மா தாத்தா ஊரில் கிராமத்தில் கிடக்காரு, வேற தாத்தாலாம் கிடையாதுப்பா. எக்கது கோட்டெல்லாம் போட்டு வெள்ளை முடி வச்சு தாடி வச்ச தாத்தா.
கடவுளே, அது என் புருஷன்.
அந்த புருஷன் தான் விழுந்து கிடக்காரு, வாங்க. இதை முதலே சொல்லி தொலைக்க வேண்டியதானே லூசு. நீங்க இங்க இங்க என்ன எங்க பேச விட்டியோ?
ஐயோ, என் புருஷனுக்கு என்ன ஆச்சு? இல்ல என்ன, அவரை ஆஸ்பத்திரி கூட்டு போகாம அங்க வந்து நிக்க.
இருங்க அத்தைப்பட்டி, நானும் வரேன்.
ஐயோ, என் புருஷனுக்கு என்ன ஆச்சு?
ஐயா பிள்ளை ஒத்தையிலெல்லாம் இருக்கு. சரி பிள்ளைய அம்மா வீட்டில் கொண்டு விட்டுட்டு தாத்தா மாமாக்கு என்னாச்சுன்னு போய் பார்ப்போம். தாத்தா உங்க வீட்டில் சொல்லிட்டேன், வந்துருவாவோ?
ஏன்பா இங்க இருந்து மெனக்கிட்டு என் வீட்டுல போய் நீ சொல்லிட்டு வந்திருக்க. இந்த நேரத்துக்குள்ள நான் ஆஸ்பத்திரிக்காக தூக்கிட்டு போயிருக்கலாம்லப்பா.
அது எனக்கு தோணலை தாத்தா.
நீலாம் கடைசி வரைக்கும் சிங்கிளா இருந்தே சாவு, உனக்கு கல்யாணமே முடியாது பாரு.
சாபம் விடாதீரு, எனக்கு பொண்ணு பார்க்காவ.
ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷனை எப்படி போட்டு வச்சிருக்கான் மெண்டல் பையன்.
ஐயா தாத்தா மாமா,
கேள, இப்படி போட்டு வச்சிருக்க அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனா என்ன?
எனக்கு அது தோணவே இல்லை பாட்டியோய்.
உன் மோர மாதிரி பேசுத நீ. ஆ, உன் கடையில ஒரு நாள் இனிமே பழம் வாங்க அனுப்ப மாட்டேன் மாதிரி இவரை. வாழைப்பழத்தோல் வலிக்கு விழுந்து கிடக்காரு, உன் கடை முன்னாடி தான் விழுந்திருக்காரு, உன் பழம் வலிக்கு தான் விழுந்திருக்காரு. நீ என்ன இப்படி நின்றுட்டு இருக்க?
அவரு கண்ணை வச்சு பார்க்கணும்ல பாட்டியோய்.
ஐயோ, என் தெய்வம் எப்படி கிடக்கு? ஏனுங்க ஏங்க? ஐயே பாவமே, கால் ஒடிஞ்சு கிடக்காரு.
அத்தை பாட்டி மூச்சு இருக்கான்னு தொட்டு பாருங்க.
ஏம்மா முழிச்சு தானம்மா கிடக்க, அப்புறம் எப்படிம்மா மூச்சு போகும்?
ஆ சரி சரி, தூக்குங்க தூக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
மெதுவா நாங்க தூக்கிட்டு போறோம், வாங்க வாங்க.
ஐயோ, ஒரு நெட்டாலும் ஒரு குட்டாலும் தூக்குனா இப்படிதான் தலைகீழா கிடக்கணும் போல தெரியுதே. இதுலதான் நான் பாதி குடல் வெளியே வந்து செத்துருவோம் போலயே.
ஐயா ஆஸ்பத்திரி இந்த பக்கம்ல, அத்தைப்பட்டி அந்த பக்கம் திரும்புங்க.
ஏம்மா சீக்கிரம் ஒரு ஆட்டோவை பிடிங்கம்மா.
ஆட்டோ வர்றதுக்குள்ள உயிர் பேரும், சீக்கிரம் தூக்கிட்டு போங்க. கடை முன்னாடி வேற கிடக்காரு.
இல்ல பழக்கார தம்பி, உனக்கு கல்யாணமே முடியாதுல்ல.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிட்டு நீங்கள் போங்க தாத்தாவை. ஐயா கிழவன் செத்துட்டான். ரெண்டக்கா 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 ரெண்டக்கா. ஊருக்குள்ள போய் சொல்லணும், nettavalli மாமனார் கிழவன் செத்துட்டான். டுங் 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 டுங். எங்க பழம் வாங்காம ஓடிட்டே இருங்க, பழம் எடுத்துட்டு வாரேன். அவரு செத்துட்டாரு பாவம். இல்லக்கா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறாவ. நீ என்னத்த பார்த்த? போனத்தை தேடிட்டு போறாவ. தாத்தா செத்துட்டாரு. டுன் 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 டுன். என்ன சொல்லுது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னாச்சு என்னாச்சு, விஷம் குடிச்சிட்டாரா?
விஷம்லாம் குடிக்கல, கீழே விழுந்து கால் முறிஞ்சிட்டு. தம்பி இந்த ஒரு லேடி டாக்டர் ஒரு பிள்ளை உண்டுலப்பா, நம்ம டாக்டருக்கு மாவா, அந்த பிள்ளையே வர சொல்லேன், நான் நல்லா கெட்டு போட்டு விட்டுறோம். இந்த ட முருண்டை மண்டை வேண்டாம்.
எம்மாடி நீங்க இப்படி பேசுனது டாக்டருக்கு தெரிஞ்சதுன்னா கண் எடுத்து உங்க மண்டையில டொப்பு டொப்புன்னு சுட்டு விடுவாரு. சரியான கோவத்துல கிடக்காரு.
ஏன்பா அவருக்கு எதுவும் பிஐகி பிடிச்சிட்டா இல்லை மெண்டல் ஆயிட்டாரா?
அவருக்கும் அவளுக்கும் பெரிய சண்டை. எல்லாரும் அவளை தான் கேட்காவலாம், இவர்கிட்ட யாரும் வைத்தியம் பார்க்கலன்னு மவளை இனிமே ஆஸ்பத்திரி கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ அந்த டாக்டர் மேடம் வர்றது கிடையாது, இவர் மட்டும் தான் இருக்காரு. வேணா இவர்கிட்ட கெட்ட போடுங்க. அவங்க இன்னும் புது கிளினிக்கு பார்த்துட்டு இருக்காவோ, இன்னும் கிடைக்கல.
டாக்டர் வீட்டுக்குள்ளே இவ்வளோ அரசியல் நடக்கா? சரி அப்போ அவர்கிட்டயே போய் கெட்ட போடுதோம், இருக்காரான்னு பார்ப்போம்.
ஆ அந்த சொல்லிட்டு வாரேன்.
உருண்டை மண்டை ஐயா, என் புருஷன் காலில் அடிபட்டு கிடக்காரு, என்னன்னு பாருங்க.
அந்த பெட்ல போடுங்கம்மா.
சீ சூ என்னான்னு ஆத்தம், இவர் கழுவவே மாட்டார் போலுக்கு சூவை.
என்னம்மா இப்படி லக்கேஜ் மாதிரி கொண்டு போட்டிருக்கீங்க? அவர் நீ அவர் பாவம் தலைகீழ கிடக்காரு. ஐயா கொஞ்சம் நேரா கிடங்க. இங்க வலிக்கா? இல்ல. இங்க வலிக்கா? ஆ ஐயோ ரொம்ப வலிக்கு. இந்த காலு ரொம்ப ஃப்ராக்சர் ஆயிருக்கு. நல்லா கெட்டு போட்டு விடணும். எப்படியும் ஒரு மூணு மாசத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடப்பாரு.
டாக்டரு உயிர் இருக்கா?
ஏமா காலு தானே உடஞ்சிருக்கு, உயிர் இருக்கான்னு கேட்கீங்க. உயிர்லாம் இருக்கம்மா, கொஞ்ச நாள் நடக்க முடியாது ஒரு ரெண்டு மாசத்துக்கு.
பரவாயில்ல, அவர் ஒரு பிள்ளை போல நான் பார்த்துக்கிடுதேன். கெட்ட மட்டும் போட்டு விடுங்க.
கெட்டு போட்டு விடுதேன். மூணு நாளுக்கு ஒருக்க கெட்ட மாத்த வரணும். ஆமா, வராம இருந்தீங்கன்னா அந்த கெட்டு காலோட காலை ஒட்டி அப்படியே சதெல்லாம் பிஞ்சுக்கிட்டு வந்துடும்.
எப்பாடியோய்
ஆமா ஆமா, அதெல்லாம் மூணு நாளைக்கு ஒருக்க எங்க கிடந்தாலும் வந்துருங்க, சரியா?
ஆ சரி சரி. இப்படி எங்களுக்கு நேரமே சரியில்லை. போன வாரம் நான் மரத்து மேலே மாட்டிக்கிட்டு பெரிய பாடா போச்சு பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் இவருக்கு காலில் அடிபட்டு எங்களுக்கு என்னதான் நேரம் ஆட்டி படைக்க தெரியல.
நீங்க ஏமா மரத்து மேல போய் உட்கார்ந்தீங்க?
மரத்து மேலே அவங்க உட்காரல. அந்த ராணி அக்கடா ஒரு அக்கா மரத்தில் வீடு கட்டியிருக்கோம், அவ தூக்கிட்டு போயிட்டாவோ.
யாருமா நீ? எந்திரிமா, என் சீட்ல உட்காந்துருக்க? ஏற்கனவே என் சீட்டுக்கு தான் எனக்கும் என் மகளுக்கும் சண்டை. எந்திரி.
எம்மா காலு வலிக்கணும் ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்ததுக்கு என்ன வரத்துக்கு வருவா வாராரு இவரு?
பார்க்க போனா ஒரு உட்காருது சீட்டு, ஆனா இந்த உலகமே அந்த சீட்டுக்கும் பதவிக்கும் தான் அடிச்சிட்டு கிடக்குவோம். கெட்டு போட்டு விட்டுருவோம், சரியாயிரும், கவலைப்படாதீங்க. போகும்போது ஸ்ட்ரெச்சர்ல வச்சு கொண்டு போங்க, இப்படி தலைகீழ தூக்கிட்டு போகாதீங்க, அப்புறம் அதுவே அவருக்கு பாவம் கஷ்டமா இருக்கும்.
ஆ சரி, உருண்டை மண்டை தெய்வமே. என்ன சுண்டல்மா, இன்னைக்கு ஆபீஸ் போலையா?
ஆஃபீஸில் ஒரு ஆடிட்டிங் நடக்கு, அதனால பாதி பேருக்கு லீவ் விட்டாவோ. பாபுவுக்கு வேலை தானே இருக்கும்னு அவ எப்போ nettavalli சொல்லிட்டே இருப்பா, எல்லாத்துக்கும் லீவ் விட்டாலும் என் புருஷனுக்கு மட்டும் வேலையை வச்சு கொள்ளுதா ஒன்று. ஆமாக்கா, பாபனா சீனியர் ஸ்டாஃப்ல, அதனால அவருக்கு எப்பவுமே வேலை உண்டு. nettavalli என்ன இன்னைக்கு ஆளே காணும், காலையில இருந்து வராம கிடக்கா.
அவங்க அத்தை பாட்டி பிடிச்சி வச்சிருக்கோம், அதனால என்ன பண்ணனு தெரியாம திருட்ட முடியும் முழிச்சிட்டு உட்காந்துருப்பா.
மொத ஆளா வந்து உட்காந்துருவாள், இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஆளை காணும்.
ரெண்டக்கா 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 என்ன இங்க உட்காந்துருக்கீங்க? அங்க போகலையா?
எங்க டீ?
அட கடவுளே, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? nettavalliக்கு மாமனார் செத்து போயிட்டாரு, பாடி வந்துகிட்டு இருக்கு. ஓ ஓ
அட கடவுளே, ராணி என்னட்டி சொல்லுத?
ஆமா, திடீர்னு நெஞ்சு பிடிச்சி விழுந்து செத்துட்டாரு. சீக்கிரம் போங்க, மாலை வாங்கிட்டு போங்க.
ஐயோ இடிச்சக்கா, அதான் nettavalli காலையில இருந்து வராம இருந்திருக்கா. அட கடவுளே.
கிழவா, என் பிள்ளையவா வெளியே விட்ட, நீ செத்துட்டேன்னு ஊரு பூரான்னு சொல்லுவேன்.
சரி, நல்ல மனுஷன் இப்படி போய் சேர்ந்துட்டாரு. நல்ல சாக்காலன்ட்டு இவருக்கு.
சே என்ன கஷ்டமா இருக்கு. சரி வாங்க, ஒரு மாலையை வாங்கிட்டு போயிருவோம். பாவம் அந்த பாட்டிமா, தெய்வமே தெய்வமேன்னு அவரை ஆசையா வாய் நிறைய கூப்பிடமே, எப்படிதான் தாங்க போதோ தெரியல. சரி வாங்க, நம்மளாம் அங்க முன்ன போய் இருக்கணும். nettavalli என்ன நினைப்பா? வாங்க வாங்க, மாலையை வாங்கிட்டு போயிருவோம்.
பனிமலர் பாட்டி ரொம்ப ஃப்ரெண்ட் அவருக்கு. பனிமலர் பாட்டியும் பாவம் இப்படிதான் தாங்க போதும். ஃப்ரெண்டோடி பொண்டாட்டிக்கு தான் பாட்டி ரொம்ப துடிக்கும், லூசு பிடிச்சவளை. அந்த பாட்டி தான் பாவம், செல்லம்மா பாட்டி. நல்ல மனுஷன் இப்படி போய் சேர்ந்துட்டாரு இழிச்சக்கா. நீ ஆட்டி சிரிச்ச மாதிரி சொல்லுத, மூஞ்ச சோகமா வைட்டி பைத்தியமே. நீ மட்டும் சிரிச்சிட்டு இருக்க? என் வாயே அப்படிதான் டிமெண்டல். பாவம் தாத்தா மாமா, நல்ல மனுஷன்.
பாடு இன்னும் வரலையே, என்னாச்சுன்னு தெரியல. ஏதாவது ஃபோன் பண்ணுவோமா?
இல்லை இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலையில ஃபோன் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சரியான கணம், தூக்க முடியல. சும்மாவா சொன்னாங்க போனங்கணம் கிடக்குதுன்னு. வாங்க அத்தை பாட்டி.
ஏம்மா எல்லாரும் வரவேற்க காத்துக்கிட்டு இருக்காவுல. ஆ
இவ ஒரு கூறுகிட்ட சிரிக்கி போனதை தூக்கிட்டு பல்ல காட்டிட்டு இருக்கா.
பரவாயில்லையே, விஷயம் கேள்விப்பட்டு சீக்கிரமாகவே வந்துட்டீங்க போலயே. எல்லாருமே குட் கேர்ள்ஸ்.
இவளுக்கு பாசக்காரிய. எனக்கு நம்ம காப்பி போட்டு தாரேன். அத்தை பாட்டி அதுக்குள்ள மனசை தேத்திக்கிட்டு போலயே காப்பி போடுற அளவுக்கு வந்துட்டு.
வாங்க எல்லாரும் உள்ளே போவோம்.
உள்ள வைக்க வேண்டாம்மா, வெளியவே வச்சிருவோம்.
ஆ சரி, அதுவும் கரெக்டு தான், வெளியே காத்தாட இருக்கட்டும்.
செல்லம்மாக்கா நீங்க கொஞ்சம் பக்கத்துல இருங்க, ஈ ஈ ஆடாம.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஈ ஆடாம இருக்குமா? ஆமா இருக்கட்டும், அது பாட்டு கிடப்பாரு.
ஏக்க திங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இப்படி இருக்காது டி, நீ பண்றது ரொம்ப தப்பு. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஆமாம், உங்களுக்கு எல்லாத்தையும் ஒத்தியிலே உங்கள் வாயில போடணும். கேட்டால் கோவம் தானே வரும்.
நீ வாங்கம்மா, முதல்ல மாலையை போட்டுருவோம்.
ஏன் கீதாக்கா அழுதுகிட்டே இருக்கீங்க?
அப்புறம் பார்த்துதான் டி, எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அத்தைப்பாட்டி தாத்தா மாமாவை பார்த்து கீதாக்கா அழுதுகிட்டே இருக்காவோ.
அப்ப அசக்காரி அழாதம்மா, இதெல்லாம் வாழ்க்கையில சகஜம். ஏ இளிச்சக்கா, இது சரியான மண்டை கோளாறு பிடிச்ச கிழவியா இருக்கு போல. சரி, அவங்க துக்கத்தை மறைக்காவோ, மாலையை போட்டுருவோம்.
பாருங்களேன், தாத்தா மாவுக்கும் மாலையெல்லாம் கொண்டு வந்திருக்காவோ.
எதுக்குமா இத்தனை மாலை? ஆ, இதெல்லாம் சின்ன விஷயம், இதுக்கு போய் யாராவது மாலை போடுவாங்களா?
என்ன செல்லம்மாக்கா சின்ன விஷயம் நான் அசால்ட்டா சொல்லிட்டியே, எவ்வளோ பெரிய விஷயம் இது.
எப்பா ஆஸ்பத்திரி அங்கே எங்கன்னு அலைஞ்சதெல்லாம் டயர்டாக இருக்குது. அத்தைப்பாட்டி தாத்தா மாமாவை கொஞ்சம் தள்ளி படுக்க வைங்க, நானும் அந்த ஓரமாக கொஞ்சம் படுத்துக்கிறேன், நல்லா காத்தடிக்க.
ஏய் மெண்டல், அப்படியெல்லாம் படுக்கக்கூடாது டி, லூசு.
தாத்தா மாமா எனக்கு ஒரு அப்பா மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப பேசாதுங்க.
அப்பா இருந்தாலும் போனோம் தானக்கா, இவன் எனக்கு இப்படி பேசிட்டு இருக்கா? சரி விடுட்டி. நல்ல உறக்கத்துல இருக்காரு.
பாவம் அவர் செத்ததை உறக்கத்துல இருக்காருன்னு சொல்லுது. பாவம் இந்த பாட்டி எப்படிதான் தாங்க போதோ தெரியல. செல்லம்மாக்கா சொந்தக்காரவளுக்கெல்லாம் சொல்லிட்டீல?
இல்லம்மா, யாருக்குமே சொல்ல போறதில்ல. ஏன் யாருக்குமே சொல்லாம அவசர அவசரமா இது கொண்டு புதைக்க போதா என்னன்னு தெரியலையே.
முக்கியமான ஆள்களுக்காவது சொல்லி விடலாம்ல.
சரி, அதெல்லாம் தேவையில்லை. நாளைக்கு எப்பவும் போல நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான். நாளைக்கு அதிரசம் சுடணும், மகா பிடிச்சு வச்சிருக்கேன்.
ஐயா I love அதிரசம், I love அதிரசம்.
சரி, அந்த nettavalli திருந்தே மாட்டுக்களை இப்படி திங்கிறத பத்தியே பேசிட்டு கிடக்கா.
ஏங்க எவ்வளவு பாசமே இல்லாம உங்களுக்கு மாலை போட்டிருக்கா பத்தியலா? இது அவ்வளோத்தையும் கழட்டி நம்ம பெட்ரூம்ல போட்டுறணும்.
அட கடவுளே, பணத்துக்கு போட்டதை போய் பெட்ரூம்ல எல்லாம் மாட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
தாத்தா மாமா தூங்குனது போதும், எந்திரிங்க தாத்தா மாமா, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
இந்த இப்பதான் இவளுக்கு துக்கம் ஆரம்பிக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சமா அழுது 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 எந்திரிங்க தாத்தா மாமா எந்திரிங்க எந்திரிங்க, மேலே உருண்டு அழ போற பாருங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கவே முடியல, கஷ்டமா இருக்கு. சும்மா இரு, உறங்கிட்டு இருக்காருல.
இந்த பாட்டி தான் பாவம் முழு மெண்டலாவே ஆயிரும் போல தெரியுதே.
சுந்தரி, ஊறுகாலாம் காலியாக போகுதுட்டி. வரைய சாயந்தரம் போய் ஊறுகாய் கிண்டிடுவோம்.
நீலாம் ஒரு பொம்பளையாட்டி இந்த நிலைமையில போய் ஊருகா கிட்டணுங்க.
என்ன பெரிய நிலைமை இது? ஒரு பெரிய நிலைமையா? இவ பெருசா பேசுவாம்மா.
இவர் ஆஸ்பத்திரி அங்க எங்கன்னு கூட்டு போனதுல சாப்பாடு வேற செய்யல. ஏம்மா, nettavalli இந்த ஜுக்கில ஏதாட்டும் பிரியாணி ரெண்டு மூணு ஆர்டர் போடு. இட்டு நீங்களா தின்னுட்டீங்களா? பாரு வச்சக்கா, புருஷன் செத்து போய் கிடக்காரு, ஜுக்கில ஆர்டர் போட்டு திங்கணுங்க. இவ்வளோ தாண்டி மனசு பையன் வாழ்க்கை. ஏங்க, உங்களுக்கு பிரியாணி வேணுமா? பிரியாணியா இல்லை வெள்ளச்சோரா?
பாவம், அவர்கிட்ட போயில பேசிட்டு அடக்கு.
அத்தைப்பாட்டி, இவருக்கு இத்தனை மழை தேவையா? பார்க்கறதுக்கு போனாங்க கணக்கால படுக்க வச்சிருக்கு.
சீ, வாய மூடு. என் புருஷனை போய் போனா அது இதுங்க பல்ல தட்டிடுவேன்.
ஐயா பாவமே, புருஷனை போனோன்னு சொன்னா என்ன கோவம் வருது. இது எப்படிதான் தாங்க போதோ நினைச்சாலே சங்கடமா இருக்கு.
சரி, என்ன செய்ய, நீ இப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பாவோ. நம்ம பக்கத்துல போய் எடுத்து பக்குவமா சொல்லி ஆக வேண்டியதை பார்ப்போம். ஆ, ரொம்ப நேரம் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு சொல்ல சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்க சொல்லுவோம். nettavalli, பாபுக்கு ஃபோன் பண்ணி ஃப்ரீசர் பாக்ஸ் கொண்டு வர சொல்லு.
ஃப்ரீசர் பாக்ஸா?